Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னலான ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். கேரளா ஸ்பெஷலான உண்ணியப்பம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தரப்போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம சாஃப்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2 மணி நேரம் ஊற வைக்கணும். இது ஊறட்டும். இதுக்கு ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப் வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை எதாக இருந்தாலும் ஓகே. இதுக்கு ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கணும். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு கரைஞ்சிச்சுன்னா போதும். இதை வடிகட்டிக்கலாம். இதில் மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் வடிகட்டி தனியாக வச்சுக்கலாம். இப்போது அரிசி நல்லா ஊறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. தண்ணி இல்லாமல் வடிகட்டி மிக்சி ஜாரில் மாற்றிக்கணும். இது நம்ம தண்ணி ஊற்றி அரைக்க போகிறதில்ல, நம்ம கரைச்சி வச்சுருந்தோம்ல வெள்ளைப்பாகு, அது ஊற்றி தான் அரைக்கணும். நம்ம எடுத்திருந்த வெல்லம் இதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த அரிசி கூட ஒரு 4 ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடணும். இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறமேலு ஒரு 2 வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. எந்த பழமாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் இன்றைக்கி நேந்திரம் பழம் தான் எடுத்திருக்கேன். 2 பழம் எடுத்திருக்கேன். ஒரு கப் அரிசிக்கு 2 பழம் கரெக்டாக இருக்கும். இதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதை நல்லா அரைச்சிக்கணும். கொரகொரப்பாக இல்லாமல் நல்லா நைஸாகவே அரைச்சிக்கணும். நான் வெள்ளைப்பாகு ஃபுல்லாகவே ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஃபுல்லாகவே மாற்றிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இட்லி மாவு பதத்தை விட கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போது இதை ஒரு 3 மணி நேரம் நம்ம அப்படியே விட்டுறணும். கொஞ்சம் புளிப்பாகணும், அதனால் 3 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் சின்ன சின்ன பபிள்ஸ் மாதிரி வந்திருக்கும் சைடில் எல்லாமே. இந்த அளவு இருக்கணும். இப்போ இன்னும் கொஞ்சமும் கெட்டி ஆயிடுச்சு. இது தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு தடுக்கா பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. இதில் தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு தேங்காய் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். பாருங்கள், இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் இதை எடுத்து மாவில் சேர்த்திக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தேங்காய் சேர்த்து செய்யும்போது.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு வறுத்த கருப்பு எள்ளு சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், மாவு ரெடியாக இருக்குது. இப்போ இது நம்ம பணியாரக்கல்லில் ஊற்றிடலாம். பணியாரக்கல்லில் நல்லா நெய் ஊற்றிக்கணும். இது நெய்யிலேயே தான் சுட்டு எடுக்கணும், அப்போ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
இன்னும் ஃபுல்லாக நெய் ஊற்றி செய்வாங்க, நம்ம அவ்வளோ வேண்டான்னு சொல்லி கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி ஊற்றிட்டு ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்கள், ஈஸியாக திருப்ப வரும். வெல்லம் சேர்த்திருக்கோம்ல, ஒட்டும்லாம் இல்லை, ஈஸியாக திருப்ப வந்துடும். அடுத்த பக்கமும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா நெய் விட்டு சுட்டு எடுக்க வேண்டியது தான். அவ்வளோதான், உண்ணியப்பம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சாஃப்டான உண்ணியப்பம், நெய்யப்பம் இந்த மாதிரி 2-3 பேர் வச்சு சொல்லுவாங்க இதுக்கு. ரொம்ப டேஸ்டான உண்ணியப்பம் ரெடி ஆயிடுச்சு. செம்ம சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.